மனுஷங்களுக்கு நாம் என்ன வேலை செய்யணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரில. பிறரை சார்ந்திருக்காங்க. நான் என்ன வேலை செய்யணும் சொல்லுங்கள், நீங்கள் நான் என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதுக்காக மற்றவங்கள சார்ந்திருக்காங்க. இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சுயமாக ஒரு தொழில் செய்ய தெரிய மாட்டேங்குது. சுயமாக நாம் என்ன செய்யணும் ஒரு வேலையை அப்படின்னு செய்ய தெரிய மாட்டேங்குது. செய்கிறதும் ரொம்ப கஷ்டம். அங்கே ஒருத்தர் சுயமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா நிறைய பணம் வேணும். பணம் இருந்தால் தான் சுயமாக ஒரு தொழிலே செய்ய முடியும். பணம் இல்லாதனால இப்போ வந்து நான் ஒருத்தர் என்ன தொழில் செய்யணுமோ அதுக்காக மற்றவங்கள சார்ந்திருக்காங்க. ஐயா எனக்கு ஒரு வேலை கொடுங்க, உங்கள் கம்பெனியில் எங்களுக்கு ஒரு வேலை கொடுங்க, எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டால் அப்போ அந்த மாதிரி ஒரு வேலைக்காகவே பிறரை சார்ந்திருக்கிறார்கள். வேலை செய்யணுமா, பிறர் சார்பு வாழ்க்கை, தற்சார்பு வாழ்க்கை. அதாவது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை செய்கிறதுக்கு பிறரை சார்ந்திருக்க வேண்டியது இருக்குது. எனக்கு ஒரு வேலை கொடுங்க. வேலை இல்லா திண்டாட்டங்கிறது வந்து எதனால் வருதுன்னா, இந்த வேலையை பிறரிடமிருந்து எதிர்பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதனால தான் அந்த வேலையில்லா திண்டாட்டமே வருது. பிறரிடமிருந்து இப்போ வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040 வருதுல, அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யாரும் நீ பிறர்கிட்ட போய் வேலை பார்க்காத, பிறருடைய விளைநிலத்தில் வேலை பார்க்கக்கூடாது, உனக்குன்னு ஒரு விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் நீ யார்கிட்டையும் போய் இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை செய்யக்கூடாது, இன்னொருத்தருடைய விளைநிலத்துலையும் வேலை பார்க்கக்கூடாது, நீ யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. உனக்கான நீ வேலை செய்யணுன்னா நீ வந்து உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நிலம், அதில் போய் வேலை பார்க்கணும். தற்சார்பு வாழ்க்கை முறை இதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. பிறரை எதிர்பார்க்காத, பிறர்கிட்ட போய் வேலை கேட்காத, வேலைக்காக பிறரை சார்ந்திருக்காத. இதுதான் உண்மையான தற்சார்பு வாழ்க்கை முறை. எதுனா வேலைக்காக நீ பிறரை சார்ந்திருக்காதே, நீ செய்ய வேண்டிய வேலைக்காக பிறர்கிட்ட போய் வேலை கேட்காத. எனக்கு வேலை கொடுங்கன்னு நீ மற்றவங்கள கேட்காத, நீ மற்றவங்கள தேடி போவாத. வேலையாட்கள் தேவை அப்படின்னு மற்றவங்கள தேடி போவாத, நீயும் மற்றவங்கள நோக்கி போவாத. உனக்கு உன்னுடைய வேலையை நீயே தேடிக்கோ. நீயே உனக்கே இருக்குது, உனக்கு கொடுத்துருவாங்க. 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. 8 வயசுக்கு மேலே போன உடனே உனக்கு ஒரு 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. முன்கூட்டியே தயாராக இருக்கும். அந்த நிலத்தை எடுத்து நீ உழைக்க ஆரம்பிச்சிடலாம். இதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. நீ செய்கிற வேலைக்காக நீ மற்றவங்க எனக்கு ஒரு வேலை கொடுன்னு மற்றவங்கள போய் கையேந்திரியாது. ஒரு பிச்சைக்காரத்தனமாக தெரில. அந்த மாதிரி ஒரு எல்லாரையும் ஒரு பிச்சைக்காரங்களாக மாற்றிட்டாங்க இந்த உலகத்தில். இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்க பிச்சைக்காரங்களாக மாறிட்டாங்க. பிறரை சார்ந்து இருக்கிறது வந்து ஒரு பிச்சைக்காரத்தனமான வாழ்க்கை. எனக்கு தேவையான ஒரு ஆடையை நெசவு செய்து கொடு, நெசவாளிகிட்ட போய் பிச்சை எடுக்கிறாங்க. எனக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்யக்கூடுன்னு விவசாயிகிட்ட போய் பிச்சை எடுக்கிறாங்க. கொடுத்தாதான் உண்டு. அந்த மாதிரி எனக்கு வேலை கொடு அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட போய் வேலை கேட்குறாங்க. நான் வேலை செய்யணும், நான் வாழணும், உயிர் பிழைக்கணும் அப்படிங்கிறக்காக எனக்கு ஒரு வேலை கொடுன்னு சொல்லி இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை கேட்குறாங்க. அந்த பிறர் சார்பு வாழ்க்கை முறை இருக்கு பாருங்கள், அது ஒரு பிச்சைக்காரத்தனமான வாழ்க்கை. அதனால் உன்னுடைய தேவை அனைத்துமே நீ தான் பூர்த்தி செய்யணும். உனக்கு தேவையான உணவு, உனக்கு தேவையான குடிசை, உனக்கு தேவையான ஆடை, உனக்கு தேவையான விவசாய உணவு எல்லாத்தையும் நீயே பூர்த்தி செய்யணும். அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை.
அந்த மாதிரி பிறரை எதிர்பார்க்கக்கூடாது. வேலைக்காக பிறரை எதிர்பார்க்கக்கூடாது. குறிப்பாக வேலைக்காக பிறரை எதிர்பார்க்காமல் வேலை செய்ய வேண்டும். ஒரு வேலைக்காக எனக்கு ஒரு வேலை கொடுங்கன்னு இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்கக்கூடாது. அதுதான் வந்து ஒரு சுயமரியாதை. என்னென்னா அதுதான் சுயமரியாதை, அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறைன்னா அதுதான் வந்து. அப்போ அதுக்கு வந்து விவசாயம் தான். தற்சார்பு வாழ்க்கை முறையில் வந்து அது 8 வயசுக்கு மேலே 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. நீ அந்த நிலத்துல போய் நீ உழைச்சிக்கோ, யார்கிட்டையுமே கேட்காத, எனக்கு ஒரு வேலை கொடு, எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா ஐயா, எப்படியாவது வேலை கொடுங்க ஐயா அப்படிம்பாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்புறமா வா பார்க்கலாம் அப்படிம்பாங்க. எதுக்கு இதெல்லாம்? அதனால் இதில் ஒரு சுயமரியாதை இல்லை. அவங்ககிட்ட போய் கெஞ்சி கெதறி கூத்தாடி கை கட்டி நின்று வாயை பொத்திக்கிட்டு குனிஞ்சி முதுகு வளைஞ்சி எசமா அப்படின்லாம் சொல்லி எதுக்கு தேவையில்லாமல்? அதனால் ஒரு வேலைக்காக நம்ம மற்றவங்களை எதிர்பார்க்கக்கூடாது. இதுதான் உண்மையான தற்சார்பு வாழ்க்கை முறை. இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோம், தேவைகளுக்கு பிறரை எதிர்பார்த்து பிறரிடம் வந்து நம்ம தேவையை பெறுவது, தேவைக்காக பிறரை எதிர்பார்ப்பது, அதுதான் பிறர் சார்பு வாழ்க்கை முறைன்னு நினச்சிக்கிட்டோம். தற்சார்பு வாழ்க்கை முறைன்னா நமக்கு தேவையான அனைத்தையுமே நாமளே உற்பத்தி செய்து கொள்வது, நமக்கு தேவையான ஆடை, நமக்கு தேவையான குடிசை, நமக்கு தேவையான அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்படின்னா உண்மையாக அதை இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நமது வேலைக்காக பிறரிடம் எனக்கு ஒரு வேலை கொடுன்னு இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்காத. அதான் உனக்கான வேலை உன்னிடம் இருக்கிறது, உனக்கு கொடுக்கப்படுகிறது. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி உனக்கான வேலை உன் குடும்பம் கூட்டு குடும்பத்துக்கு இருக்கும். 2 ஏக்கர் நிலம் உனக்காக கொடுக்கப்பட்டிருக்கும். 8 வயசு ஆயிடுச்சா உனக்கு 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. அதில் நீ உழைக்க வேண்டியதா, வாழ்நாள் முழுதும் அந்த 2 ஏக்கர் நிலம் உனக்கு சொந்தமானது. அதில் உழைக்க வேண்டியதா. யாருக்கிட்டையும் போய் எனக்கு வேலை கொடுங்க, இந்த வேலையில்லா திண்டாட்டங்கிறதே அங்கே கிடையவே கிடையாது. எவ்வளோ அற்புதமான இது. பிறர்கிட்ட போய் நம்ம வேலை கேட்குறோம் பார்த்தீங்களா? அப்போ தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு கேட்குறோமா, உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, உனக்கு வேலை இல்லை அப்படிங்கிறாங்க. அதான் வேலையில்லா திண்டாட்டம். வேலை இல்லைப்பா அப்படின்றான். பிறர்கிட்ட போய் கேட்குறனால தான் உனக்கு வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் வேலை ஏன் இல்லை தெரியுமா? அதை நம்ம மற்றவங்ககிட்ட போய் கேட்குறோம். எனக்கு ஒரு வேலை இருந்தால் கொடுங்க ஐயா, வேலை இருக்கா இல்லையான்னு கேட்குறோம்ல. ஒன்று இருக்குன்னுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ இல்லைன்னு சொல்லும்போது அது வேலையில்லா திண்டாட்டமாக நமக்கு தெரிகிறது. அதனால் மற்றவங்ககிட்ட போகவே கூடாது. அவங்க என்ன அவங்ககிட்ட போய் நம்ம கேட்குறது, அவங்களும் நம்மளை மாதிரி தானே, நாமளே நம்ம அதாவது விவசாயம்தான் சரியானது. இயற்கை விவசாயம், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிறு, பருப்பு, இதெல்லாம் தேன், இதெல்லாம் உற்பத்தி பண்ணுகிற ஒரு விவசாயம், எளிதான விவசாயம். அதில் 8 வயசுக்கு மேலே 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. நீ யார்கிட்டையுமே எனக்கு வேலை கொடுங்கன்னு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. வேலைக்காக நீ மற்றவங்ககிட்ட போய் நிற்காத, எனக்கு ஒரு வேலை கொடுன்னு மற்றவங்ககிட்ட போய் நிற்காத, அப்படி நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அப்படித்தான் நான் அதை வடிவமைத்திருக்கிறேன். நான் வடிவமைத்திருக்கிறேன். யார் வடிவமைச்சாலும் அப்படி தான் வடிவமைப்பாங்க. அது ஒரு கண்டுபிடிப்பு. அதை அப்படித்தான் பாருங்கள்.